So hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. Daily நம்ம ஒவ்வொரு புது புது வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் நம்ம மதுரை மகன்யாஸில் பார்த்துட்ருக்கோம். மதுரை மகன்யாஸ் விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்ட ஷோரூம். ஸோ இங்கே புது வெரைட்டி ஆஃப் புது கலெக்ஷன் ஆஃப் சாரீஸ் இறங்கிக்கிட்டே இருக்குதான் இருக்குங்க. ஸோ அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ஷிஃபான் சாரிலே வந்து சில்வர் எம்ப்ராய்டரி, ஏற்கனவே கோல்டன் எம்ப்ராய்டரி இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். இது சில்வர் எம்ப்ராய்டரி. ஸோ இதுதான் சாரியோட வியூ பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி சில்வர் பார்டர் எம்ப்ராய்டரி வந்து பார்டரில் வந்துடுது, ப்ளவுஸ் கைக்கும் வந்துடுது. சாரீ ப்ளவுஸ் உள்ளேயுமே உங்களுக்கு வந்து கிராண்டாக இருக்கும். சாரீ உள்ளக்கமே ஒரு பிளெயின் பேஸ் கொடுத்தாலும் ஷிம்மரியான ஒரு பேஸ் வரும். அதுக்கு மேலே உங்களுக்கு அங்கங்கே ஹைலைட்டட் பாயிண்ட்ஸ் இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க்ஸ் வச்சுருப்பாங்க. ஸோ கிராண்டான கலெக்ஷன். இந்த கலெக்ஷன்ஸ் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா, கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறுபா இருக்கக்கூடிய இந்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். பிங்க் இருக்குது, வயலட் இருக்குது, ப்ளூ இருக்குது, அதுக்கப்புறம் க்ரீன் இருக்குது. ஸோ இதெல்லாம் அவைலபிள் கலர்ஸ். ஸோ வாங்க ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், காட்டுங்க. ஸோ இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய சாரீஸ், நீங்கள் பார்க்கக்கூடிய நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய எந்த கலெக்ஷன்ஸாகவும் இருக்கட்டும், எந்த சாரீ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோ அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. டிஸ்கிரிப்ஷனில் அந்த கடையோட நம்பர் இருக்கும், கான்டாக்ட் பண்ணி சாரீ கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்கான்னு என்கொயரி பண்ணிட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சாரீ பாருங்கள், ஃபுல்லாமே அந்த மாதிரி உங்களுக்கு ஜரி வந்துடுது, ஐ மீன் எம்ப்ராய்டரி வந்துடுது. சாரீ உள்ள ஃபுல்லாமே பேஸ் நல்லா ஷிம்மரியாக கொடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டி ஸ்டோன்ஸ் ஸ்டோன் ஒர்க் வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒர்க் சாரீஸ் நம்ம வியர் பண்ணும்போது உங்களுக்கு லைட் வெயிட்டாக இருக்கும். ஸோ உங்களுக்கு ரொம்ப ஹெவியாக ஃபீல் பண்ண மாட்டீங்க. ஸோ நம்ம காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் சாரீ கட்டுறோம், கிராண்டான ஒரு லுக்கில் இருக்கும்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரியான சாரீ நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ இதுதான் சாரியோட ப்ளவுஸ் கை. ஓகே, ஸோ வயலட்டில் நம்ம பார்த்தாச்சு. அடுத்து நம்ம க்ரீன் பார்ப்போம். ஸோ அழகான ஒரு க்ரீன் பேஸில் இருக்கக்கூடிய saree, dark shade of green. Okay okay போதும், அடுத்து அப்படியே காட்டுங்க. ஸோ இது வந்து சாரீ பார்டர் ஃபுல்லாமே வந்து இந்த மாதிரி கிராண்டாக கொடுத்துருக்காங்க சில்வரில். அதுக்கு எல்லாமே உங்களுக்கு வந்து மேட்சிங் ப்ளவுஸோடு வந்துடுது. ஸோ அழகான டார்க் க்ரீன், இது ப்ளூ பாருங்கள். ஸோ பேஸ் வந்து உங்களுக்கு மைல்டு பேஸ், அதாவது ரொம்ப ஜிகு ஜிகு கிராண்டாக இல்லாமல் ரொம்ப சிம்பிளான எலிகண்ட்டான லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு சாரீ. ஸோ பேஸ் வந்து உங்களுக்கு பிளெயின் பேஸ் வந்து அதுக்கு மேலே இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து பிங்க்கில் பார்க்கலாம். ஓகே, இது சூப்பராக இருக்குது பாருங்கள் பிங்க்கில். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி புது கலெக்ஷன்ஸ் புது அப்டேட்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கலாம். இந்த மாதிரி சில்வர் எம்ப்ராய்டரியும் சரி, கோல்டன் எம்ப்ராய்டரி சரி, எல்லாமே வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம மகன்யாஸில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ புது வெரைட்டிஸ், புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸ் எல்லாம் உங்ககிட்ட வந்து கொண்டு வந்து சேர்த்துக்கிட்டே இருப்போம். ஸோ எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கோ நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ் புது அப்டேட்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.